அன்பிற்கினிய நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள். நான் உங்கள் கல்வடங்கம் சத்யநாராயண சர்மா பேசுகிறேன். இன்னைக்கு அந்த ஆங்கில புத்தாண்டு எப்படிப்பட்ட பலன்களை 12 ராசிக்கும் தரப்போகிறது, இந்தியாவுக்கு பொதுவான பலன்கள் எப்படி இருக்க போகிறது அப்படிங்கிறத தான் இப்போ பார்க்க போகிறோம். அதாவது 1/1/2024 அன்று பஞ்சமி திதி திங்கட்கிழமை கன்னியா லக்னத்தில் சிம்ம ராசியில மகம் நட்சத்திரத்தில் இந்த ஆங்கில புத்தாண்டு இனிதே பிறக்க போகின்றது. மகம் நட்சத்திரம்னாலே ஜகத்தை ஆழ்வாங்க அப்படின்னு ஒரு முதுமொழி இருக்கு. ரொம்ப விசேஷமான நட்சத்திரம். அந்த நட்சத்திரத்தில் இந்த ஆங்கில புத்தாண்டு பிறக்கிறதுனால 2024 அப்படிங்கிற இந்த ஆண்டு நம்முடைய இந்தியாவை ஆளுகின்ற ஒரு ஆண்டாக இருக்கும். நம்ம இஷ்டப்படி நம்ம அந்த ஆண்டை கையில் எடுத்து நமக்கான வழிமுறைகளை எடுத்து செல்ற மாதிரி எல்லாம் இருக்காது. முழுசா அந்த ஆண்டு அந்த ஆண்டு எப்படி போகிறது அப்படிங்கிறது இந்த ஆண்டோட கையில தான் இருக்கு. குறிப்பாக சொல்லணும்னா இது ஒரு மாற்றத்திற்கான ஆண்டு. இந்த ஆண்டோட மிக முக்கியமான குறிக்கோள், லட்சியம் இதெல்லாம் சொல்லணும்னா மாற்றம். மாற்றம் ஒன்றே மாறாதது அப்படின்னு சொல்லுவோம். அந்த மாதிரி இது மாற்றத்திற்கான மிக அற்புதமான ஆண்டாக இருக்க போகின்றது. ஏன் அப்படி அப்படின்னு பார்த்தோம்னா, குறிப்பாக மகர ராசியில சனி பகவானும் புளூட்டோ கிரகமும் இணைந்து கடந்த பல வருடங்களாக, அதாவது ஒரு 3-4 வருடங்களாக சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கின்றது. பொதுவாக புளூட்டோ கிரகம் ஒரு ராசியில 30லேருந்து 35 வருஷம் வரைக்கும் சஞ்சாரம் செய்வார். சனி பகவான் அந்த மகர ராசியில ஒரு 2.5 வருஷம் சஞ்சாரம் செய்வார். மகர ராசிங்கிறது நம்ம இந்தியாவோட ராசி. ஆகவே இந்தியாவோட ராசியில புளூட்டோ கிரகமும் சனி கிரகமும் இணைந்து இருக்குமேயானால் அது மிகப்பெரிய ஒரு புரட்சியை ஏற்படுத்துகின்ற ஆண்டாகத்தான் இருக்கும். அதுவும் குறிப்பா ஜனவரி மாதம் 17ஆம் தேதி 2023 திருக்கணிதப்படி சனி பகவான் கும்பராசிக்கு பயிற்சியாகிறார். அதுக்கப்புறம் அதிசாரமா வக்கரமா அவர் மகரத்திலும் கும்பத்திலுமாக சஞ்சாரம் செய்து பலன்களை தந்து கொண்டிருக்கின்றார். திருநள்ளாறு வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி டிசம்பர் மாதம் 20ஆம் தேதி 2023 சனி பகவான் பெயர்ச்சியாகி மகரத்திலேருந்து கும்பத்துக்கு போறார். ஆகவே இந்த புளூட்டோவும் சனி பகவானும் பிரிகின்ற இந்த வேலை அப்படிங்கிறது ஒரு பெரிய மாற்றத்தை தருகின்ற வேலையா இருக்கும்.
உதாரணமாக முன்னாடியெல்லாம் நம்ம உலகத்தில் பார்த்தோம்னா அடிமைகளை விலைக்கு வாங்கி அவங்கள கொத்தடிமைகளாக வீட்டில் வேலை வாங்கிட்டு இருக்கிற ஒரு காலம் இருந்தது. இந்த அடிமை கொத்தடிமை போன்ற விஷயங்கள் எல்லாம் அழிக்கப்பட்டது இந்த மாதிரி சனியும் புளூட்டோவும் ஒரே ராசியில சஞ்சாரம் செய்து பிரிவின்ற அந்த வேலை தான். புராட்டஸ்டன்ட் அப்படிங்கிற ஒரு பிரிவு கிறிஸ்தவர்களிடம் இருக்கின்றது. அந்த புராட்டஸ்டன்ட் வருவதற்கான காலமும் இது மாதிரி ஒரு ராசியில புளூட்டோவும் சனியும் இருந்து பிரிந்து சென்ற காலம்தான். அப்போ எந்த நாட்டுக்கு உரிய ராசியில அந்த புளூட்டோவும் சனியும் சஞ்சாரம் செய்து பிரிகின்றார்களோ அந்த நாட்டுக்கான பலன்களை அவர்கள் தருவார்கள். அப்படி பார்க்குறப்போ மகர ராசிங்கிறது இந்தியாவோட ராசி. இந்தியா ராசியிலேருந்து சனி பகவான் பிரிஞ்சு புளூட்டோலேருந்து பிரிஞ்சு வெளியில போறார் கும்பத்துக்கு. ஆகவே இந்தியாவுக்கான பலன்கள் மாற்றத்தை தருகின்ற மிகப்பெரிய ஒரு பலனாக இருக்கும். நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா கடந்த ஒரு 6 மாதமாக உலக அளவில் பெண்கள், இந்தியாவின் பெண்கள் உச்ச பதவிகளை பெற்ற வரலாறுகளை பார்க்கலாம். இனி வருகின்ற காலம் கூட இந்த மாதிரி பெண்கள் மிகப்பெரிய முக்கியமான பொறுப்புகள்ல அமர்கின்ற ஒரு சூழ்நிலை கண்டிப்பாக ஏற்படும். எப்பெல்லாம் இந்த மாதிரி ஒரு புளூட்டோவும் சனியும் சேர்ந்திருந்து பிரிந்து செல்லுகின்றார்களோ அப்பெல்லாம் ஒரு புரட்சி வெடிக்கும். அப்போ ஏதாவது ஒரு மிகப்பெரிய கொடுமைகள் அகன்று நன்மைகள் நாட்டுக்கு கிடைக்கும். அந்த மாதிரி ஒவ்வொரு 30 வருஷமும், அதாவது இனி இந்த சனியும் அந்த புளூட்டோவும் சந்திப்பதற்கான வருடங்கள் அப்படின்னா திரும்ப ஒரு அந்த சனீஸ்வர பகவான் கும்பத்திலோ மீனத்திலோ திரும்பவும் சந்திக்க வேண்டி வரும். அப்பவும் கூட அது இந்தியாவோட ராசியா இருக்காது. அதனால இந்த காலகட்டம் இந்தியாவோட இந்த ராசி இதெல்லாம் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை இந்தியாவுக்கு தரப்போறது. அதுதான் 2024 பலாபலன்களாக இருக்கும். இயற்கை சீற்றம் இந்த காலகட்டத்தில் ரொம்ப கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். குறிப்பாக தென்னிந்திய பகுதிகள் எல்லாமே எதிர்பாராத மிகப்பெரிய வெள்ளம், வெயில், எல்லா விஷயங்களிலுமே சீதோஷ நிலை அல்லது தட்பவெட்ப நிலையில் மாறுதல்கள் மக்களுக்கு ஒரு கஷ்டத்தை தருகின்ற அமைப்பாக இருக்கும். தண்ணி கேட்கும்போது தண்ணி கிடைக்காது, ஆனால் வெள்ளமாக தண்ணி வரும்போது தண்ணி வேண்டான்னு சொல்லுவோம். அதுதான் நிலைமையா இருக்கும். அது மாத்திரம் இல்லை, மாறுதல் அப்படின்னு சொன்னோம். அப்போ தென்னிந்தியில எடுத்துட்டாலும் சரி, இந்தியாவில் எந்த பகுதியில் எடுத்துட்டாலும் எங்கெல்லாம் குளிர் அதிகமாக இருக்கும்னு நம்ம நினைப்போமோ அல்லது குளிர் பகுதி அப்படின்னு நம்ம குறிப்பிட்டிருக்கிற இடங்களுக்கெல்லாம் குளிர் மிதமாக இருக்கும். இது குளிராத ஒரு பகுதின்னு நினைச்சிட்டு இருக்கிற பகுதியிலெல்லாம் குளிர் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். உதாரணமாக சென்னையில் குளிர் இந்த வருடம் அதிகமாக இருக்கின்ற ஒரு தன்மையை பார்க்கலாம். அதுக்கு மழையும் ஒரு காரணமாக இருந்தாலும் குளிரின் அளவு கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி நம்ம அண்டை நாடுகள் மூலமாக ஏதாவது போர் மேகங்கள், போர் வருவதற்கு வாய்ப்புகள் இல்லை.
போருக்கான ஏதாவது முகாந்திரம் ஏற்பட்டு அது கடைசியில் பேச்சுவார்த்தையில் சரி செய்யப்படும். ஆகவே ஒரு விதமான பதட்டமான எல்லை பகுதியில் பதட்டம் எப்பவுமே இருந்துட்டு இருக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை இருக்கும். அரசியல் தட்பவெப்பங்கள் கூட அப்பப்போ ரொம்ப பாதிப்பாகவும் அதே நேரத்தில் ரொம்ப கொந்தளிப்பாகவும் இருக்கின்ற ஒரு காலகட்டமாக இது அமையும். எதிரிக்கு எதிரி நண்பன்னு சொல்லுவோம். ஆனால் அரசியலில் எதிரி நண்பர் இதெல்லாம் கிடையாதுங்கிற ஒரு தாத்பரியம் இருக்கு. அந்த வகையில் எதிர்பாராதவர்கள் சேருகின்ற ஒரு மிகப்பெரிய மாறுதலை இந்த வருஷம் சந்திக்க போகிறோம். அதுக்கப்புறம் அந்த ஒரு புதிய நோய், கண்ணு சம்பந்தமாக ஏதாவது ஒரு நோய் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. எப்படி நமக்கு கொரோனா மிகப்பெரிய ஒரு பாதிப்பை தந்து மக்களை முடக்கி போட்டதோ அதை மாதிரி கண்ணு சம்பந்தமாக ஏதாவது ஒரு சின்ன இனம் தெரியாத ஒரு நோய் பரவி வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி மக்களுக்கு இருக்கிற மாதிரியே ஜீவராசிகளுக்கும் கால்நடைகளுக்கும் விஷ ஜுரங்கிற மாதிரி ஒரு ஜுரம் வந்து மிகப்பெரிய பாதிப்பை தரக்கூடும். இன்னும் சொல்லப்போனால் இந்த காலகட்டத்தில் மக்கள் மிகப்பெரிய ஒரு கொந்தளிப்பிலேயே இருக்கிற ஒரு சூழ்நிலை இருக்கும். ஏதோ நிம்மதி இல்லாத ஒரு காலகட்டமாக இந்த 2024 நகர்ந்து செல்லும். அதுவும் குறிப்பாக அந்த குரு பகவான் ஏப்ரல் மேல வந்து மேஷத்திலேருந்து ரிஷபராசிக்கு மாறுற வரைக்கும் பாதிப்பு கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். நம்ம ஒன்று நினைக்க அது ஒன்று நடக்கிற மாதிரியான சூழ்நிலைகள் ஏற்படும். அங்கங்கே பார்த்தீங்கன்னா அந்த தொழில்நுட்பம், கணினி சம்பந்தப்பட்ட தொழில்நுட்பம் மிகப்பெரிய மேன்மையை இந்த காலத்தில் அடையும், உச்சத்தை அடைகின்ற காலமாக இருக்கும். கணினி சார்ந்த படிப்புகள் அமோகமாக மக்களால் வரவேற்கப்படும். எப்பெல்லாம் ஒரு விஷயத்துல வளர்ச்சி இருக்கோ அப்போ அந்த விஷயத்துல பின்னாடி ஏதாவது பாதிப்புகளும் இருக்கத்தான் செய்யும். அதே மாதிரி சைபர் கிரைம் அதிகரிக்கின்ற காலகட்டமாக இருக்கும். மோசடி பேர்வழிகள் புதுசு புதுசாக ஏதாவது ஒரு வழியை கண்டுபிடிச்சு அதன் மூலமாக மக்களை ஏமாற்றுகின்ற காலமாக இருக்கும். பொதுவாக நம்ம ஏமாறும் போது தானே சில விஷயங்களை கற்றுக்கிறோம், எப்படி ஏமாறக்கூடாதுன்னு. ஆகவே புதிய புதிய கண்டுபிடிப்புகளுக்கு இந்த காலகட்டம் மிக அற்புதமாக இருக்கும். குறிப்பாக கணினி சார்ந்த துறைகள் உச்சத்தை தொடுகின்ற மேன்மையை பெறுகின்ற ஒரு காலகட்டமாக இருக்கும். இன்னும் சொல்லப்போனால் இதெல்லாம் கூட கணினினால பண்ண முடியுமா அப்படிங்கிற ஒரு ஆச்சரியத்தை தருகின்ற வகையில் பல துறைகளுக்குள்ள அந்த கணினி மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். தொடர்ந்து நம்ம விவசாயம் பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் ரொம்ப அமோகமாக இருக்கும். ஆனாலும் நமக்கு மனுஷங்களுக்கும் ஜீவராசிகளுக்கும் இருக்கிற மாதிரியே அந்த பயிர்களுக்கும் ஏதாவது நோய்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அதற்கான புதிய மருந்து கண்டுபிடிக்கின்ற காலகட்டமாக இருக்கும். குறிப்பாக மருத்துவத்துறையின் மிகப்பெரிய அறுவடையை இந்த வருஷம் நம்ம பார்க்கலாம். பல விஷயங்களுக்கு அவங்க வந்து முன்னுதாரணமாக இருப்பார்கள். பல விஷயங்கள் புதுசு புதுசாக கண்டுபிடிக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும்.
மக்கள் நட்பாக வாழ்வதை விட்டுவிட்டு எதிரிகளாக வாழ்கின்ற ஒரு சூழ்நிலை ஏற்படும். யாருக்கு யார் எதிரின்னே தெரியாத ஒரு கட்டம். எனக்கு பிடிச்சவங்க இவங்க, உங்களுக்கு பிடிச்சவங்க இவங்க, ஆகவே நம்ம ரெண்டு பேரும் எதிரிங்கிற மாதிரி சம்பந்தமே இல்லாமல் யாருக்காகவோ கண்ணுக்கு தெரியாத யாருக்காகவோ இவர்கள் சண்டை போட்டுக் கொள்கின்ற, தினசரி பார்த்து கொண்டிருக்கின்றவர்கள் சண்டை போட்டுக் கொண்டிருக்கின்ற ஒரு அதிசயம் நடக்கும். இதெல்லாம் மக்களுக்கு புரியறதுக்கு கொஞ்சம் நாள் ஆகும். இந்த 2024 முழுவதுமாகவே ஒரு குழப்பமான ஆண்டாகத்தான் இருக்கும். எப்பவுமே நம்ம ஒரு மாற்றம் ஏற்படுகிறதுனா அதுக்கு முன்னாடி மிகப்பெரிய குழப்பம் இருக்கணும். ஆகவே குழப்பத்துக்கு பிறகு அந்த குழப்பத்துக்கு விடையாக மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை சந்திக்கின்ற ஆண்டாக இருக்கும். ஏற்கனவே சொன்ன மாதிரி மாற்றம் ஒன்றுதான், மாற்றம் இல்லாதன்போம். அந்த மாதிரி நிறைய மாற்றங்களை சந்திக்கின்ற ஆண்டாக இந்த ஆண்டு இருக்கும். எது எப்படியானாலும் மக்கள் மிகப்பெரிய பாதிப்பை பெற்றாலும் முடிவில் சுபம், சினிமாவில் சுபம்னு போட்டு நல்ல சந்தோஷமான சூழ்நிலை ஏற்படுத்துகிற மாதிரி இந்த 2024 இறுதி சில மாதங்களில் ரொம்ப ரொம்ப ரிலாக்ஸ்டாக மக்கள் சந்தோஷமாக இருக்கின்ற ஒரு காலகட்டமாக இருக்கும். ஆகவே இந்த 2024 மக்கள் எல்லாம் பெற்று எல்லா வகையிலும் முன்னேற்றங்களை அடைவதற்கு இறைவனை பிரார்த்திக்கின்றேன். ஒவ்வொரு ராசிக்கு எப்படிப்பட்ட பலன்களை தரப்போறதுங்கிறத பார்க்கலாம். அன்பிற்கினிய மிதுன ராசி என்பர்களே, உங்கள் அனைவருக்கும் 2024 ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள். இன்னைக்கு நம்ம ஆங்கில புத்தாண்டு மிதுன ராசி என்பர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை தரப்போறது அப்படிங்கிறத தான் பார்க்க போறோம். மிதுன ராசிக்கு 4வது இடம் என்று சொல்லப்படுகின்ற சுகஸ்தானத்துல கேது பகவான் சஞ்சாரம் செய்கிறார். இதுவரைக்கும் அஷ்டமஸ்தானத்துல இருந்த சனி பகவான் அதிலிருந்து மாறி 9வது இடம் என்று சொல்லப்படுகின்ற பாக்யஸ்தானத்துல சஞ்சாரம் செய்கிறார். ராகு பகவான் ஜீவனஸ்தானம் எனப்படும் 10வது இடத்திலும், குரு பகவான் மிதுன ராசிக்கு 11வது இடத்துல அருமையா சஞ்சாரம் செய்து பலன்களை தர இருக்கின்றார். இந்த குரு பகவானை பொறுத்தவரை ஒரு 4 மாசம் அந்த 11வது இடத்துல இருந்தாலும் மீதி 8 மாசம் 12வது இடம் என்று சொல்லப்படுகின்ற விரயஸ்தானம் அல்லது அயன சயன சுகஸ்தானத்துக்கு வந்து சஞ்சாரம் செய்து பலனை தர இருக்கின்றார். இந்த வருட கிரகங்கள் தான் பொதுவாகவே நம்ம கண்ணுக்கு தெரிகிற மாதிரியான பலன்களை கொடுக்கக்கூடியவை. மற்ற கிரகங்கள் எல்லாம் 10 நாள், 15 நாள், 20 நாள் அந்த மாதிரி தான் சஞ்சாரம் செய்யறதுனால அதோட பலாபலன்கள் மாறிண்டே இருக்கும். ஆகவே இந்த வருட கிரகங்களின் பலன்களை பொதுவாக நம்ம தொகுத்தோம்னாலே ஒரு ராசிக்குரிய பலன்களை பார்க்கலாம். இப்போ முதல்ல நம்ம பார்க்க போறது ஒரு சந்தோஷமான விஷயத்தை பார்த்துடலாமே. மிதுன ராசிக்காரர்கள் கடந்த ஒரு 3 வருடங்களாக படாத பாடுபட்டுட்டு இருந்தாங்க. ஏன்னா சனீஸ்வர பகவான் அஷ்டமஸ்தானத்துல ரொம்ப பலமா வேற உட்கார்ந்திருந்தார்.
அதனால அந்த சனீஸ்வர பகவான் அந்த அஷ்டமஸ்தானத்துல இருக்கும்போது மிதுன ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய பாதிப்பு. வாழ்க்கையில நம்ம என்ன சொல்லுவாங்க, விரக்தியின் விளிம்புக்கே போயிட்டு வந்துட்டாங்கன்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி ஒரு மிகப்பெரிய கஷ்டத்தை அனுபவிச்சுட்டு வந்திருக்காங்க அந்த மிதுன ராசிக்காரர்கள். நம்ம வாழ்க்கை இனிமே அவ்வளவுதான், இனிமே நம்மளால தேராது அப்படின்னு நினைச்சுன்றவங்க, அப்படி இருந்தவங்க தான் இன்னைக்கு மீண்டு எழுந்து ஒரு அற்புதமான பலாபலன்களை தருகின்ற ஆண்டை நோக்கி நகர்ந்திருக்காங்க. 2022 வரைக்கும் அந்த சனீஸ்வர பகவான் படாத பாடுபடுத்தினார். 2023 கொஞ்சம் மூச்சு விடுற மாதிரி இருந்தது. இப்ப 2024 அற்புதமான பலன்களை தரப்போறது. என்ன மாயம் செய்தார் அந்த ஆண்டவன் அப்படின்னு கேட்கிற மாதிரி திடீர்னு ஒரு சடன் டர்ன், திடீர் திருப்பம், நம்ம சினிமாலெல்லாம் பார்க்குற மாதிரி 10 நிமிஷத்துல ஒரு பெரிய மாற்றம் ஏற்பட்ட மாதிரியான ஒரு சூழ்நிலை தான் மிதுன ராசிக்காரர்களுக்கு. குறிப்பா இந்த இடத்துல நம்ம ஒரு விஷயத்தை பார்க்கணும். மிதுன ராசிக்காரர்களுக்கு புத்திசாலித்தனம் அதிகம். ஏன்னா ராசி அதிபதி புதன். அப்போ எல்லா விஷயங்களையும் அவங்க புத்திசாலித்தனமா அணுகியிருப்பாங்க. ஆனா கடந்த 3 வருடங்களாக 2023 விட்டுருங்க, அது கொஞ்சம் பெட்டரா இருந்தது. 2022 வரைக்கும் அவங்களோட புத்திசாலித்தனம் எந்த வேலைக்கும் ஆகாது. அவங்க ஒண்ணு நினைக்க அது ஏதோ வேற திசையில பயணம் செய்த சூழ்நிலையை தான் பார்த்துருப்போம். அதாவது நாம் ஒன்று நினைக்க கடவுள் வேற நினைக்கிற மாதிரியான ஒரு கட்டாயம். ஆனா எல்லா விஷயங்களுமே நம்ம யோசிச்சு பார்த்தோம்னா எல்லாம் ஒரு நல்லதுக்கு தான், ஏதோ ஒரு காரண காரணத்தோட தான் எல்லா விஷயங்களுமே நடக்கிறது. எந்த ஒரு விஷயமுமே சும்மா நடந்தில்லை. நமக்கு ஒரு கஷ்டம் வருது, ஒரு வேதனை வருதுன்னா அதுக்கு பின்னாடி ஒரு நிச்சயமா ஒரு பாடம் இருக்கு நமக்குன்னு அர்த்தம். நமக்கு ஏதோ ஒரு கடவுள் சொல்ல வரார் அப்படின்னு அர்த்தம். ஆகவே இந்த கடந்த 3 வருடங்களாக மிதுன ராசி அன்பர்கள் படாத பாடுபட்டான்னு சொன்னோம். அப்படி இருந்தாலும் அந்த மிதுன ராசி அன்பர்களின் பொறுமை, அந்த கஷ்ட காலத்துல அவங்க எடுத்த நடவடிக்கையில அவங்களோட புத்திசாலித்தனம், இது எல்லாம் சேர்ந்து தான் அவங்கள அந்த நீச்சல் அடிச்சு கரையேற்றி விட்டுருக்கு. 2023 கொஞ்சம் லேசா வெளிச்சம் தெரிஞ்சது. இப்பதான் ஒரு நல்ல வெட்ட வெளியில பிரகாசமான ஒளியில மிதுன ராசி அன்பர்கள் 2024 காலடி எடுத்து வைக்கிறாங்க. ரொம்ப அற்புதமா இருக்க போறது. அதனாலதான் தனியா அவங்களோட கஷ்ட காலம் போய் அந்த சனீஸ்வர பகவானும் சரி, 9ல இருந்தா பொதுவா 9 சனீஸ்வர பகவானுக்கு மிக அற்புதமான இடம் சொல்ல முடியாது.
ஓடி போனவனுக்கு 9ல சனின்னு சொல்லுவாங்க. இருந்தாலும் கடந்த காலத்துல அஷ்டம சனியில படாத பாடுபட்டவங்களுக்கு ஒரு ரிலீஃப், கொஞ்சம் ஓகே நம்ம ஓரளவுக்கு சமாளிச்சிடலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்திலேருந்து கடந்த 2023 அந்த மாதிரி இருந்தது. இப்போ 2024 அற்புதமான பலன்களை பெறப்போகிறார். நம்ம நினைச்சதெல்லாம் நடக்க போறது. நம்ம வாழ்க்கையில ஒரு பெரிய சாதனையை செய்ய போறோம். ஆகவே உங்களோட புதிய முயற்சிகள் என்ன வேணா செய்யலாம். வேலையை விட்டுட்டு புது வேலைக்கு போகலாம், இல்லை புதிய தொழில் ஆரம்பிக்கலாம். எல்லா முயற்சிகளையும் செய்ய வேண்டிய காலகட்டம் இது. அதனால மிதுன ராசி அன்பர்களுக்கு சனி பகவானின் அற்புதமான அமைப்பு இப்போ சிறப்பா இருக்கு. அற்புதமான அமைப்புங்கிறத விட கடந்த காலத்தை விட சிறப்பான இடத்துக்கு சனி வந்திருக்கார். அதே மாதிரி மிதுன ராசிக்கு 10வது இடம் ஜீவனஸ்தானத்துல ராகு பகவான். பொதுவா ராகுவுக்கு மீன ராசி ஓரளவுக்கு நன்மையை தருகின்ற ஸ்தானம் தான். 10வது இடம் வேணா அதுக்கு ராகு பகவானுக்கு அவ்வளவு உகந்த இடம் இல்லை, சுகஜீவனம்னு சொல்லலாம். பட் இருந்தாலும் குருவோட வீடு ராகுவுக்கு ரொம்ப நல்ல பலனை தருகின்ற ஒரு அமைப்பு தான் இருக்கும். கெடுபலன்கள் குறைவாக தருவார். ஆகவே இந்த 10வது வீட்டில் ராகு பகவான் வேலை விஷயத்துல பெரிய மாற்றங்களை ஏற்படுத்துவார். வேலையில பதவி உயர்வு வரும். நம்ம இது வரைக்கும் 4 பேர் சொன்ன விஷயங்களை செஞ்சுட்டு இருந்தோம்னா திடீர்னு நம்ம முதலாளி ஆன மாதிரி ஒரு பெரிய பதவிக்கு மாறுகின்ற ஒரு சூழ்நிலை ஏற்படும். மிதுன ராசிக்காரர்கள் அரசியல்ல இருந்தாங்கன்னா திடீர்னு மந்திரி ஆகக்கூடிய வாய்ப்புகள் கூட வரும். நம்ம எம்எல்ஏவே ஆலையை எப்படி மந்திரி ஆனோம் அப்படின்னு ஆச்சரியப்படுற மாதிரி வேக வேகமாக பல திருப்பங்கள் ஏற்பட்டு திடீர்னு நமக்கு ஒரு வாய்ப்பு அந்த மாதிரி ஏற்படும். பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம் எல்லாம் நம்மளை தேடி வருகின்ற சூழ்நிலையை ராகு பகவான் ஏற்படுத்துவார். ஆனா லேசா அந்த குழப்பங்கள் இருக்கும். அதாவது ராகு பகவான் 10வது வீட்டில் இருக்கும்போது அப்பா போருண்டா, நம்மளால முடியல, ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்னு சொல்ற அளவுக்கு வேலையை தருவார். ஒரு உடல் அசதியை ஏற்படுத்தி விடுவார். கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்தா பரவாயில்ல, ரிலாக்ஸ்டா கொஞ்சம் இருந்தா பரவாயில்லன்னு ஒரு எண்ணத்தை ஏற்படுத்திடுவார். மற்றபடி அவர் பொருளை தருவார், பணத்தை தருவார், நல்ல பதவி, புகழ், அந்தஸ்து எல்லாத்தையும் தரப்போறார். ஆனா எல்லாமே இருந்தாலும் மனுஷனுக்கு முக்கியமா தேவைங்கிறது கொஞ்சம் ரெஸ்ட். அந்த ரெஸ்ட்டை தான் இந்த ராகு பகவான் தரமாட்டார். இருந்தாலும் கையில பணம் இருக்கிறதுனால பெரிய கஷ்டங்கள்லாம் சின்னதாக தான் தெரியும். அதுக்கு அடுத்தது நம்ம பார்த்தோம்னா குரு பகவான். குரு பகவான் 11வது இடம் லாபஸ்தானத்துல இருந்து அற்புதமான பலன்களை தர இருக்கிறார். பொதுவாக 11வது வீடு எல்லா கிரகங்களுக்குமே சிறப்பான பலன். குறிப்பா ராகு குரு பகவான் இருக்கிறதுனால தொழில் செய்யறவங்க, வியாபாரம் செய்யறவங்க, கலையில் கலைஞர்கள் எல்லாருக்குமே பண வரவு அதிகமா இருக்கும். ஆனா அதே நேரத்துல நம்முடைய பொருளாதாரம் உயரும், சேமிப்பு உயரும். நம்ம பல புதிய புதிய சொத்துக்களை சேர்க்கின்ற வாய்ப்பு கட்டும். திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணமாகும். புத்திர பாக்கியம் இல்லாதவங்களுக்கு புத்திர பாக்கியம் ஏற்படும். நல்ல நல்ல விஷயங்கள், சுப காரியங்கள் எல்லாமே இந்த குருவினால் ஏற்படுகின்ற ஒரு சூழ்நிலையை பார்க்கலாம்.
ஆகவே மிதுன ராசி என்பர்கள் இது வரைக்கும் நம்ம வந்து மிதுன ராசிக்கு அஷ்டம சனியில் இருக்கும்போது காதல் தோல்வி தான் ஏற்பட்டிருக்கும், காதலில் பிரச்சனை ஏற்பட்டிருக்கும், அடிதடி வரைக்கும் போயிருக்கலாம் காதலில். ஆனால் அந்த காதல் திரும்ப வருமா அப்படின்னா நிச்சயமா வராது. ஆனால் வேற ஒரு வாழ்க்கை அமையக்கூடிய வாய்ப்பு இருக்கு. காதல் தோல்விக்கு பிறகும் ஒரு வாழ்க்கை அமையக்கூடிய வாய்ப்பு மிதுன ராசி என்பர்களுக்கு இருக்கு. அடுத்தது பார்த்தோம்னா கேது பகவான். கேது பகவான் 4வது இடம் சுகஸ்தானத்தில் உட்கார்ந்திருக்கார். மிதுன ராசி என்பர்கள் படிக்கும்போது கொஞ்சம் கவன சிதைவு அல்லது நம்மளோட படிப்புல கான்சென்ட்ரேட் பண்ண முடியாத ஏதாவது மனசுல உளைச்சல்கள் ஏற்படலாம். படிக்கிறதுங்கிறது ரொம்ப சிரமமா இருக்கே, நம்ம வந்து கஷ்டப்பட வேண்டியிருக்கே அப்படிங்கிற ஒரு நினப்பு ஏற்படும். நினப்பு தான் பொழப்ப கெடுக்கும்னு சொல்லுவாங்க. ஆகவே மாணவர்கள் கொஞ்சம் சந்தோஷமா இருக்கணும் அப்படிங்கிறதுனால படிப்பை கோட்டை விடக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. கோட்டைன்னா அப்படியே விட்டுற மாட்டாங்க. ஏன்னா புத்திசாலித்தனமான ராசி தான் மிதுன ராசி. ஒரு சின்ன சறுக்கல் 95 வாயினா 90 வாயினா அது கஷ்டம் தானே. ஆகவே படிப்பில் ஒரு சின்ன சறுக்கல் இருக்கத்தான் செய்யும். அதே நேரத்தில் சொத்து வாங்கிறது அல்லது வீடு வாங்கிறது அல்லது வீடு மாறுறது போன்ற விஷயங்கள்லாம் ஏற்படும். எல்லாமே நம்ம நினைச்ச மாதிரி உடனே ஏற்படாது. கொஞ்சம் போராடி போராடி தான் ஜெயிக்க வேண்டிய காலகட்டமாக இருக்கும். புதிய வாகனங்கள் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலையை கட்டாயத்தை ஏற்படுத்தி விடுவார். பழைய வாகனம் மக்கர் பண்ணால் புதுசு தானே வாங்கியாகணும். ஆகவே மிதுன ராசி அன்பர்களுக்கு கேது பகவான் மிகப்பெரிய அளவில் பலன்களை நாலாவது வீட்டிலேருந்து தரப்போறதில்லை. கொஞ்சம் நம்முடைய சுகத்தை கெடுக்கத்தான் செய்வார். கேது பகவானை பொறுத்தவரை எந்த ஸ்தானத்துல எந்த பாவத்தில் இருக்காரோ அந்த பாவத்துடைய காரகத்தை கொஞ்சம் தடங்கல் படுத்தக்கூடியவர். அப்போ நாலாவது வீடுங்கிறது வீடு, வாசல், படிப்பு, தாயார் போன்ற விஷயங்களை சொல்லக்கூடியது. அது சம்பந்தமான பிரச்சனைகள்லாம் வரலாம். தாயாருடைய உடல் நலத்துல ஏதாவது ஒரு பிரச்சனை வரலாம். பெண்கள் புத்திர பாக்கியம் ஏற்படுறதுல தாமதம் ஏற்படலாம். சில பேருக்கு அவங்களுக்கு கர்ப்பப்பையில ஏதாவது சின்ன பிரச்சனைகள் இருப்பதை கண்டுபிடிக்கலாம். அந்த கர்ப்பப்பை சிகிச்சைக்கு பிறகுதான் புத்திர பாக்கியம் ஏற்படணுங்கிற ஒரு சூழ்நிலை ஏற்படலாம். ஆகவே மிதுன ராசியை பொறுத்தவரை இந்த கேது பகவான் ஓரளவுக்கு தடங்களை அல்லது நம்ம வேகமான முன்னேற்றத்தை தடுக்கத்தான் செய்வார். கொஞ்சம் ஸ்லோ பண்ணிடுவார். அளவுக்கு மீறினா அமிர்தம் நஞ்சுன்னு நினைக்கக்கூடிய ஒரு கட்டாயத்தை உணர வைப்பார். கொஞ்சம் மெதுவாக தான் போய் மெதுவாக போய் வெற்றியை பெறலாமே அப்படிங்கிற தன்மையை தருவார். நம்ம இது வரைக்கும் நம்ம சுயமா சிந்திச்சிருந்தவங்க திடீர்னு கடவுளை நம்பிக்கையை அதிகரிப்பார். நம்ம வந்து கடவுளை நம்பி எப்படியாவது இதை வெற்றியடைய வைக்கணும் அப்படின்னு கேட்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படுவார். ஆகவே மிதுன ராசியை பொறுத்தவரை கேது ராகு சுமாரான பலன்களை கொடுத்தாலும் கடந்த காலங்களை கம்பேர் பண்ணும்போது ரொம்ப அற்புதமான பலன்களை பெறப்போகிறார்கள். ரொம்ப கஷ்டப்பட்டாங்கல்ல, அதுலேருந்து அவங்களுக்கு ரொம்ப ரிலீஃப் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அதனால மிதுன ராசிக்காரர்கள் புதிய புதிய முயற்சிகளை துணிச்சலா பல விஷயங்களை மேலெடுத்து செல்லலாம். நன்றி, வணக்கம்.